தேவையில்லாத தீர்மானங்களை வந்து வாசிச்சிருக்காங்க. அது தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டும் அரசு மீது வைத்திருக்கிறார்கள். ஒரு பக்குவம் இல்லாத ஒரு அரசியல் கட்சியும், பக்குவம் இல்லாத ஒரு தலைவரும், பக்குவம் இல்லாத ஒரு தொண்டர்களையும் வைத்து கொண்டிருக்கிறது TVK என்று நம்ம வந்து சொல்லலாம். விஜயை பொறுத்த வரைக்கும் மூன்றோ நான்கு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர், அவங்க அண்ணன் குடும்பத்துல எல்லாம் டிஎம்கேல இருக்கனால அப்போ விஜய் வந்து மதவாத அரசியலை பாக்குறாரா, பிஜேபியோட கை கோர்த்திருக்காரா தான் கூட்ட முடியும்.
கேம்பெயின் வரும்போது
கேம்பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியல் கட்சியோ அரசியல் நிர்வாகிகளோ கட்சி நிர்வாகிகளோ நியமிப்பாங்க ஒரு கட்சியில.
தெரியும்ல, திமுகவினர் வாடகை வாய்கள்னு சொல்லி ரொம்ப தரைக்குறவா பேசுறாரு ஆதவ். அப்படி அவ்வளவு பப்ளிக் மேடையில வந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கு அவருக்கு பின்னாடி யார் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
அவர் அவர் மாமனார் லாட்டரி மார்டின் அவரோட காசு தான் இங்க விளையாண்டுருக்கே தவிர அந்த காசு தான் அவருக்கு பின்புலமே தவிர வேற எந்த ஒரு அரசியல் பின்புலமும் எடுத்துக்கோங்க சார். பது ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து மார்டினோட மகளை கல்யாணம் பண்றாரு சார் ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனா யாருன்னு சொல்லி தெரியுமா? அரசு இருக்குன்னா மக்களை காக்க தான் சார் அரசு இருக்கு.
அப்படின்னு சொல்றாரு.
உங்க கட்சியை காத்துட்டு இருப்பாங்களா? நாங்க துறைய துரத்தி அடிக்கப்படும் பாடம் கட்டுவோம் சார், எழுதி வச்சுக்கோங்க. டிவி கேல TVK கட்சியே இல்லாம தமிழக மக்கள் கண்டிப்பா சிதைச்சு விட்டுருவாங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தோட எதிர்க்க எதிரணி வந்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல?
அவர் பேர்லயே இருக்குல்ல எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பாடையில ஏத்துறதுக்காக தான் கட்சியோட தலைமை ஏத்திருக்காரு. அதையும் ஏத்திடுவார் கூடிய சீக்கிரமா.
மீண்டும் நம்மளோட இணைந்திருப்பவர் டாக்டர் காதர் அவர்கள். இன்றைய அரசியல் நிலவரம் குறித்து தொடர்ந்து அவரோட பேச இருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேற்றைய தினம் வந்து TVK மீண்டும் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாத
கட்சியின் சிறப்பு பொதுக்குழு அப்படின்னு சொல்லி ஒண்ணு கூட்டியிருக்காரு. எதற்காக கூட்டினாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கட்சியில எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அவங்க தக்க வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நடவடிக்கை தான் இந்த சிறப்பு பொதுக்குழுவை தவிர்த்து தேவையில்லாத தீர்மானங்களை வந்து வாசிச்சிருக்காங்க. அது தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டும் அரசு மீது வைத்திருக்கிறார்கள். ஒரு பக்குவம் இல்லாத ஒரு அரசியல் கட்சியும், பக்குவம் இல்லாத ஒரு தலைவரும், பக்குவம் இல்லாத ஒரு தொண்டர்களையும் வைத்து கொண்டிருக்கிறது TVK என்று நம்ம வந்து சொல்லலாம்.
இல்ல, அதுல வந்து எந்த ஒரு நியமனமும் இல்லாம அந்த கூட்டம் முடிஞ்சு நிறைய வந்து கலவரமான வீடியோக்கள்லாம் இன்னைக்கு வெளியே இருக்கு.
ம். ம்.
அதுல வந்த இதெல்லாம் வந்து பணம் எதிர்பார்த்து ஒரு நியமனம்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் வராம கட்சி ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள் தான் நிறைய பேர் கலந்துகிட்டதா சொல்லி இன்றைய இன்னைக்கு ஒரு வீடியோல பார்க்க முடியுது.
இன்னும் பாதி மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் அறிவிக்கல.
ஆமா,
திருச்சியை பொறுத்த வரைக்கும் மூன்றோ நான்கு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. அதுல வந்து ஒரு மாவட்ட செயலாளர் இன்னும் அறிவிக்காம வச்சிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். பிளஸ் வந்துட்டு அவரோட சபார்டினேட்ஸ், அவங்க அண்ணன் குடும்பத்துல எல்லாம் டிஎம்கேல இருக்கனால ஒரு அந்த ஒரு பர்டிகுலர் பொறுப்பாளரை இன்னும் அறிவிக்காம வச்சிருக்கிறது காரணம் என்ன? அப்போ விஜய் வந்து மதவாத அரசியலை பாக்குறாரா, பிஜேபியோட கை கொடுத்திருக்காரா தான் கூப்பிட முடியும். திருச்சியில மட்டும் இல்ல, தமிழகத்துல மோஸ்ட் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ஸ்ல வந்து இது வரைக்கும் மாவட்ட செயலாளர் அறிவிக்கல, ஒரு பூத் முகவர்களை அறிவிக்கல, பிஎல்ஏ நியமிக்கல, பல வட்டக்கழக செயலாளர், கிளைக்கழக செயலாளர்களை நியமிக்காம ஒரு கட்சியின் பொதுக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் எப்படி கூட்டு கூட்ட முடியும்? ஒரு புரோட்டோகால் இல்லாத ஒரு அரசியல் கட்சியா வந்து TVK வந்து செயல்பட்டு இருக்கு. இது கட்சியே சொல்ல வேண்டாம், இது வந்து கிரிகாலன் மேஜிக் ஷோ மாதிரி தான் விஜய் நடத்தி கொண்டு இருக்கிறார்.
அவர் அதுக்கு ஆதவ் அவர்கள் நேற்றைய தினம் அந்த இதுல சொல்றாரு என்னன்னா, எங்களுக்கு வந்து இன்னும் நிர்வாகிகள் வந்து நிறைய நாங்க நியமனம் பண்ணல, அரசு தரப்புல இருந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கணும், அதை நீங்க தவிர்த்தது உங்க தவறு தானே அப்படின்றாங்க.
சார், உங்க கட்சி நிர்வா உங்க கட்சி நிர்வாகிகளை நியமிக்கிறதுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல
கேம்பெயின் வரும்போது நீங்க எங்களோட இது தெரியும்ல.
கேம்பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் அரசியல் கட்சியோ அரசியல் நிர்வாகிகளோ கட்சி நிர்வாகிகளோ நியமிப்பாங்களோ ஒரு கட்சியை. ஒரு கட்டமைப்புன்னு சொல்லி இருக்கு. கட்டமைப்புனா மாவட்ட செயலாளர், கிளைக்கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர், பிரதிநிதிகளை ஃபர்ஸ்ட் நீங்க நியமிச்சதுக்கு அப்புறம் தானே நீங்க வந்துட்டு ஒரு கேம்பெயின்கே வந்தாகணும். இது இல்லாம அதுலயே தெரியுது அவர் ஒரு பக்குவம் இல்லாத ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அரசியல் கட்சியை சொல்ல வேண்டாம், அது ஒரு ரசிகர் மன்றத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். கட்சியில உள்ள பாதி பேருக்கு இது வரைக்கும் ஓட்டு இல்ல.
இல்ல, அவர் தெளிவா சொல்றாரு சார், எதுக்கு அரசு இருக்கு, எது எதுக்கு தனிக்குழு இருக்கு அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றாரு.
சார், அரசு இருக்குன்னா மக்களை காக்க தான் சார் அரசு இருக்கு. உங்க கட்சியை காத்துட்டு இருப்பாங்களா? நாங்க
இருபத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல கூட்டம் வந்து வரும்போது திருச்சியில பாக்குறாங்க, அடுத்தடுத்து வர கேம்பெயின்ல பாக்குறாங்க. அப்ப அரசு தரப்புல இதை கவனிக்காதா, கவனிக்க தவறுனது அரசு தானே அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றாரு.
உங்க மாவட்ட செயலாளர் கரூரில் நடந்த உங்க சம்பவத்துக்கு உங்க மாவட்ட செயலாளர் தன் கைப்பட என்ன எழுதி கொடுத்திருக்காரு? பத்தாயிரம் பேர் தான் கூடுவோம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்திருக்காரு.
பத்தாயிரம் பேரு. ஆமா,
பத்தாயிரம் பேர் கூடுவோம்னா உளவுத்துறைக்கு தெரியும் எவ்வளவு கூடும்னு சொல்லிட்டு. உளவுத்துறைக்கும் வந்துட்டு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் கூடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன, இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, சூட் சேயர்ஸ், அது ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்றவங்க. ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்றவங்க நாங்க இல்லை, சரிங்களா? உளவுத்துறைக்கு என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி தெரியும். நீங்க கொடுத்த ஒரு கட்டமைப்பும் நீங்க ஒரு கொடுத்த ஒரு புரோட்டோகாலை வச்சுதான் நாங்க இத்தனை பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். அதை மீறியும் நீங்கள் பக்கத்துல உள்ள ஒரு மாவட்டத்துல உள்ள தொண்டர்களை காசு கொடுத்து நீங்க கூப்பிட்டுட்டு வரீங்க.
திமுகவினர் வாடகை வாய்கள்னு சொல்லி ரொம்ப தரைக்குறைவா பேசுறாரு ஆதவ். அப்படி அவ்வளவு பப்ளிக் மேடையில வந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கு அவரு பின்னாடி யார் இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க?
அவருக்கு பின்ன அவர் ஒரு சுயநினைவு சுய சுயநினைவு இல்லாத ஒரு அரசியல்வாதி, பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதி. அவர் மாமனார் லாட்டரி மார்டின் அவரோட காசு தான் இங்க விளையாண்டுருக்கே தவிர, அந்த காசு தான் அவருக்கு பின்புலமே தவிர வேற எந்த ஒரு அரசியல் பின்புலமும் எடுத்துக்கோங்க சார். பது ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து மார்டினோட மகளை கல்யாணம் பண்றாரு சார் ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு முன்னாடி ஆதவ் அர்ஜுனானா யாருன்னு சொல்லி தெரியுமா? ஒரே நாள்ல பல லட்சம் கோடிக்கு அதிபதியானவர் ஆதவ் அர்ஜுனா. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த பழக்க வழக்கங்கள் இருக்கு? உங்க நா மாமனார்னால நீங்க வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வரீங்க, பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு பாஸ்கெட் பால் பிளேயரும் ஒரு ஜிம் ட்ரைனரும். இல்லாட்டி இன்னைக்கு இந்த ஆதவ் அர்ஜுனாக்கு யாரும் பின்னாடி துணை இல்லை, வெறும் பணம் மட்டும்தான் விளையாண்டுட்டு இருக்கு.
இல்ல, இது போன்ற குற்றச்சாட்டுகளை ரொம்ப கடுமையா விதிக்கிற ஆதவ் அவர்கள் மேல ஏன் இது இதுவரையிலும் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவர் மேல எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல? அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆதவுக்கு வந்து சப்போர்ட் செய்கிறதா?
இது கண்டிப்பா சப்போர்ட் இல்லை. அதற்கு உண்டான நடவடிக்கைகள் தக்க சமயம். இப்போ இடி கேஸ் அவர் மேல போயிட்டு இருக்கு. உண்மை நீதி உண்மையானால் விஜய் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் A one A two A த்ரீயாக சேர்க்க சேர்க்கப்பட்ட அனைவரும் கண்டிப்பாக சிறை செல்வார்கள். தமிழக அரசு வேண்டாம், சிபிஐ உங்க மேல வந்து நடவடிக்கை எடுத்துரும்.
அதையே மாற்றி சொல்றாங்க, வந்து தலையில கொட்டி அனுப்பிச்சிருக்காங்க, அதுல இருந்தே உங்களோட தோல்வி தெரியலையா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நான் ஒண்ணு சொல் நான் ஒண்ணு சொல்லட்டுமா? கேஸ் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட்ல இருந்தபோது அனில் குஞ்சுகள் என்ன சொன்னாங்கன்னா வந்துட்டு டிஎம்கேக்கு ஆப்போசிட்டா வந்து சிபிஐ செயல்படுது. A one A two A three உங்க ஆளுங்களை போட்டதுக்கு அப்புறம் எங்க இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் போனாங்க? நீதி அப்ப உண்மையா இருக்கு. நீதி உண்மையா இருக்கனாலதான் இந்த இன்னைக்கு இந்த வர்ச்சுவல் வாரியர்ஸ் எல்லாம் ஒருத்தன் பத்து ஐடியா வச்சு ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கான் சார்.
அதாவது அமைதியா இருக்காங்க எங்க தலைவர் வந்து TVK தலைவர் அமைதியா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஒரு உயர்த்தி பேசுறாரு.
பேச பேச தெரியலையே அவருக்கு.
ஆஹ் உம் இல்ல, கட்சி எப்பவும்
முதல்ல வீட்டை விட்டு வெளியில வர சொல்லுங்க. தன் குடும்பத்தையே ஒரு ஒரு இன்னைக்கு எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் செல்ல சொல்லாத ஒரு கருத்தை நான் இன்னைக்கு சொல்றேன். தன் குடும்பத்தையே முழு முதல்ல ஒழுங்கா வச்சுக்க தெரியல இந்த விஜய் அவர்களுக்கு. இவர் தமிழக மக்களை எங்க காக்க போறாரு
ஐந்து வருடத்துக்கு பிறகு மக்கள் தீர்ப்பை நாங்க தலை வணங்குகிறோம்னு சொல்லிட்டு அறிவாலயத்துக்குள்ள போய் ஓடி ஒளிந்து கொள்வாங்க, இன்னைக்கே அந்த டயலாக்கை தயார் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு தலைவர் விஜய்.
சார்? எதுக்கு அஞ்சு வருஷம் அப்புறம் ஆறு மணி நேரத்து ஆதவ் அர்ஜுனா ஆறு மாசம் சொன்னார்ல, ஆறு மாசத்துல யார் ரவுடி யார் ஆட்சியில உட்கார்றாங்க? ஆறு மாசத்துல துறை துரத்தி அடிக்கப்படும் பாடம் கட்டுவோம் சார். எழுதி வச்சுக்கோங்க. டிவி கேல TVK கட்சியே இல்லாம தமிழக மக்கள் கண்டிப்பா சிதைச்சு விட்டுருவாங்க. இது
திராவிட முன்னேற்ற கழகத்தோட எதிர்க்க எதிரணி வந்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இல்ல டிவிகேவா?
என்றும் திமுகவும் அதிமுகவும் மட்டும்தான் தமிழகத்தில். மற்ற எந்த எந்த ஒரு கட்சியையும் நாங்க பொருட்படுத்துறது இல்லை
அப்ப திரா இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் டிவிக்கு தான் போட்டிங்கிறீங்களா?
சார். நேற்று வந்து முதல்வர் விஜய் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வேட்பாளரா வந்து அந்த கட்சி வந்து தீர்மானிக்க, பின்ன யார் கூட அவங்க கூட்டணி வைக்க போறாங்க? யார் கூடயும் இல்லை, தனித்து நிக்க போறாங்கன்னு சொல்லி ஒரு அர்த்தம்.
ஆமா,
இல்ல டி எடப்பாடி அவர்கள் அவர்கள் கூட்டணி வச்சு அப்போ எடப்பாடி அவர் அவர்கள் துணை முதல்வர் ஆக போறாரா?
இல்ல இல்ல தனி தனி போறாங்க.
கண்டிப்பா.
அவங்க என்ன எத்தனை ஓட்டு சதவீதம் வாங்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒருவேளை திரு எடப்பாடி அவர்கள் அந்த நிலைமைக்கு அதிமுக கொண்டு போயிடுவாரோ?
அவர் பேர்லயே இருக்குல்ல எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பாடையில ஏத்துறதுக்காக தான் கட்சியோட தலைமை ஏத்திருக்காரு. அதையும் ஏத்திடுவார் கூடிய சீக்கிரமே.
இல்ல, முதல்வர் வேட்பாளரா இவர் அறிவிச்சாலும் முதல்வரோட அனைத்து அதிகாரத்தையும் பின்பற்ற போறது பாஜக. அப்ப இவரை கூட்டணியில் இணைச்சா துணை முதல்வரோட இதுவும் இவரோட ஏத்துக்குவாருன்னா அப்ப எடப்பாடி அவர்கள் என்ன பண்ணுவாரு அங்க?
இன்னும் கூட்டணி மாற்றங்கள் ஜனவரி மாதத்திற்கு அப்புறம் கூட்டணி மாற்றங்கள் தமிழகத்துல நிறைய இருக்க போகுது.
ஓகே,
ஒண்ணு பிஜேபியை அதிமுகவுக்கு கழட்டி விடும், இல்ல அதிமுக பிஜேபியை கழட்டி விடும். இது வந்து ரெண்டு முனை போட்டியோ மூன்று முனை போட்டியோ இல்லை, தமிழகத்தில் இந்த தாட்டி நாலு முனை போட்டியோ ஐந்து முனை போட்டியோ கண்டிப்பா இருக்கதான் செய்ய போகுது.
இப்போ ஓபிஎஸ் அணியில இருந்து மனோஜ் அவர்கள் இப்ப இணைஞ்சிருக்காரு.
ம்.
இதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நெருக்கடி அதிகமா வராதா?
ஏன் எதற்காக நெருக்கடி அதிகமா வரணும்?
அப்ப திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் வந்து நிறைய அந்த அணியில இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு சீட்டுக்காக இது பண்ணிட்டு இருக்கும்போது இப்ப இவங்களுக்கு வந்து ஒரு சீட்டு கொடுக்கணுங்கிற நெருக்கடி வருமே.
எங்க தலைவர் அவர்கள் ஒரு பக்குவப்பட்ட அரசியல் தலைவர், தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற ஒரு முதல்வர் அவர்கள். அவருக்கு அரசியல் பக்குவம் மாதிரி வந்த எந்த தலைவருக்கும் அரசியல் பக்குவம் இல்லை. அவர் என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்களோ திமுகவின் தொண்டர்கள் அதுக்கு கட்டுப்படுவாங்க. மனோஜ் அவர்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அணியை சார்ந்தவர்களும் இபிஎஸ் அணியை சார்ந்தவர்களும் இன்னும் மாற்றுக் கட்சி தோழர்களும் திமுகவில் ஜனவரி மாதத்திற்குள் நிறைய பேர் இணைய நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மக்கள் ஆட்சியை கொடுத்துட்டு இருக்காரு எங்க முதல்வர், மக்களுக்காக நல்ல திட்டங்களை கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பாக வந்து முதல்வர் அவர்கள் தலைமையை ஏற்று தமிழக மக்கள் ஒரு பிரகாசமான ஒரு தீர்ப்பு இருநூறுல இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியையும் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு தமிழகத்துல பிரகாசமா இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு.
அதே போன்று இலவசத்தை வந்து கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்க, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சொல்ற பாதி பேரே இலவசத்தை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆதவ ஆதவ அர்ஜுனா சொல்றாரு, ஏன் சார் நீ சம்பாரிச்சு வந்திருக்க வேண்டியதானே, உன் மாமல்ல சொத்துல வாங்குற நீ எல்லாம் பேச முடியுமா? உனக்கு அருகதை இருக்கா இல்ல தகுதி இருக்கா பேசுறதுக்கு? முதல்ல
தகுதி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஆதவ் வந்து முழுக்க முழுக்க குறை சொல்றது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவரை விட டைரக்டா முதல்வரை தான் அவர் குறை சொல்றாரு.
சரியான ஒரு பச்சோன் பச்சோந்தி சார்.
உம் ஏன்னா அவரும் அங்க வேலை பார்த்துட்டு தான் வந்திருக்காரு.
நான் பத்து வருஷம் பத்து வருஷமா டிஎம்கே வேலை பார்த்தாங்கன்னு சொல்லி சொல்றேன், சரி ஒத்துக்கிறேன். உங்க வயசு என்ன? நாற்பத்தி மூணு வயசு, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுன்றப்போ மார்ட்டினோட மகளை கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து பெண் டீமுக்கு வேலை பார்த்ததா சொல்றீங்க. அதுக்கப்புறம் நீங்க எங்க போய் இணைஞ்சீங்க? வந்து விஜே விசிகேல போய் இணைஞ்சு அந்த துணை பொதுச் செயலாளர். அப்போ உங்களுக்கு வயசு என்ன? ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நாற்பது நாற்பத்தி ஒரு வயசு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. பத்து வருஷமா எப்படி பார்த்தாங்க? அப்போ பத்து வருஷமா நீங்க வேலை பார்த்தீங்கன்னா அதிமுக தானே ஆட்சியில இருந்துச்சு, திமுக நீங்க எப்போ வேலை பார்த்தீங்க கொஞ்சம் சொல்ல முடியுமா? சும்மா வாயை திறந்தா போய் சொல்லி மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா.
அதே போன்று மதிப்பிற்குரிய நகராட்சி நிர்வாக நிர்வாகத்துறை அமைச்சர் கே நேரு அவர்களை பத்தி பேசியிருக்காங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த
பொய்யான ஒரு குற்றச்சாட்டு, பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நல்ல ஒரு கட்டமைப்போட கரெக்டாக நியமிச்சிருக்காங்க.
ம்.
அதற்கு உண்டான சான்றுகளும் இருக்கு, மதிப்பெண்களும் இருக்கு. இதுல வந்து எந்த ஒரு கபட நாடகமோ இல்லை லஞ்சமோ இல்லை ஊழலோ நடக்கவில்லை. தீர்ப்பு வந்து கோர்ட்ல இருக்கு. இடி வந்து இது கேஸ் ஃபைல் பண்ணிருக்கு. அதற்கு உண்டான உரிய தீர்ப்பு மக்கள் வந்துட்டு எங்க கூட இருக்காங்க. அது மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலன்னு சொல்லி கோர்ட்டே வந்து கண்டிப்பா தீர்ப்பு கொடுக்கும்.
ஏன்னா ட்ரிபிள் எயிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை குத்துறாங்க. அப்படிங்கும்போது
என்ன வேணாலும் குத்திக்கிட்டோம் சார். முதன்மை செயலாளர் அவர்கள் கட்டுப்பாட்டில் நாற்பத்தி ரெண்டு தொகுதி இருக்கு. அந்த நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியின் வெற்றியை சீர் சீர்குலைக்கிறதுக்காக தான் இன்னைக்கு இடி கேஸ். அப்படி இருந்தாலும் எங்கள் முதல் முதன்மை செயலாளர் அவர்கள் துவண்டு போக மாட்டார்கள். ஒரு பக்குவப்பட்ட அரசியல்வாதி. தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகத்துறைன்னு சொல்றது உள்ளாட்சித்துறை மாதிரி, உள்ளாட்சித்துறையை தமிழகத்தை ஃபுல்லா வந்து அவர் சிறப்பா சிறப்பான ஒரு வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அது மாதிரி ஒரு தவறான செயலில் ஈடுபடலை, லஞ்சமும் நடக்கலைன்னு சொல்லி வெளிப்படையா நாங்கள் கூறுறோம். அதற்கு உண்டான தீர்ப்பு வந்து கண்டிப்பா கோர்ட் கொடுக்கும். அது எங்களுக்கு சாதகமான தீர்ப்பா இருக்கும்.
விஜய் அவர்கள் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு முதல்வர் உடனடியாக அங்க கரூர் சென்றது முதற்கொண்டு மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போயிட்டு ஆஹ் கண்ணீர் சிந்து மல்கி அழுதது முதற்கொண்டு எல்லாமே கபட நாடகம், நடிப்பு அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சைப்படுத்தி பேசியிருக்காங்க.
இப்போ நீங்க வந்து இன்னைக்கு அந்த ஒரு ரிசார்ட்ல மக்களை கூப்பிட்டு வந்துட்டு பண்ணீங்க, அதுவும் நாடகம் தானே?
ஆமா,
யார் சார் வந்துட்டு சொன்னாங்க அது நடிப்பு அப்படின்னு சொல்லி, கபட நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு?
ஆதவ் வந்து ரொம்ப கீழ்த்தரமா பேசுறாரு.
நான் சொல்றேனே, பேசுறவங்க பேசிட்டே இருக்கலாம், பேச மட்டும்தான் முடியும், எதையும் வந்துட்டு சாதிக்க முடியாது. பக்குவம் இல்லாத ஒரு அரசியல்வாதிங்க இப்படி பேசிட்டு தான் சார் இருப்பாங்க. பக்குவப்பட்ட அரசியல்வாதிகள் பேசுவாங்க, செயல்ல அவங்க விவேகம் இருக்கும்.
விஜய் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து இருமுனை போட்டி, ஒண்ணு TVK இல்லை அப்படின்னா டிஎம்கே அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
பல பேர் அப்படி சொல்லிட்டாங்க சார், டிஎம்கேக்கு நாங்க தான் எதிரி எதிரி அப்படின்னு சொல்லிட்டார்.
இப்ப இதை வந்து அதிமுகவினர் வந்து எப்படி எதிர்கொள்றாங்க அப்படின்னு அவங்க சைட்ல இருந்து எந்த ஒரு இதுவுமே வரலையே சார், எதிர்ப்புமே வரலையே சார்.
அப்படி அதிமுகவோட ஏன் ஏன் அவங்க சொல்லலைன்னா அவங்க அப்போ விஜய் எதிர்பார்த்துருக்காங்கன்னு சொல்லி நினைக்கிறேன் நான்.
ம்.
விஜய் எதிர்பார்த்தா வந்துட்டு சார் நீங்க முன்னாடியே ஆல்ரெடி போன தாட்டி வந்து நீங்க ஆட்சி இழந்துட்டீங்க, இந்த தாட்டி அதோட குறைந்த ஒரு நீங்க ஜெயிப்பீங்களா இல்லையான்னு கூட தெரியல. விஜயோட ஆதரவுல ஒரு ரெண்டு மூணு சீட் வந்து ஓட்டு பேங்க் வந்து கொஞ்சம் கூடும்ல, அதற்காக வாய் மூடிட்டு இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. இல்ல ஒரு திராணி இல்லாத ஒரு ஆண்மை இல்லாத அரசியல்வாதிகளா அதிமுக காரங்கன்னு தான் என்னோட கேள்வி. உங்க கட்சி ரொம்ப பெரிய கட்சி, பெரிய பெரிய ஜாம்பவான்களால் ஆளப்பட்ட கட்சி, எம்ஜிஆர் அவர்களும் சரி அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஆண்ட கட்சி. நீங்க வந்து ஒரு வட இந்தியன்ட்ட போய் அடகு வச்சுட்டீங்க இன்னைக்கு கட்சியை. அவன் சொல்றதை நீங்க கேட்டுட்டு ஆடுற மாதிரி இருக்கு தமிழகத்துல இன்னைக்கு உங்க நிலைமை.
அதே போன்று தவெகவில் வந்து கொஞ்சம் ஒரு மூத்த அரசியல்வாதினா புஸ்ஸி ஆனந்த சொல்லலாம். அவரையும் புடுங்கிட்டாங்க.
என்ன சார் மூத்த அரசியல்வாதி, ஒரே ஒரு தாட்டி எம்எல்ஏ, அதுவும் பன்னெண்டாயிரம் ஓட்டு உள்ள ஒரு தொகுதி பாண்டிச்சேரி மாகாணத்துல, சரிங்களா? பாண்டிச்சேரி மாகாணத்துல இங்க உள்ள சாதாரண கவுன்சிலர் எட்டாயிரம் பத்தாயிரம் ஓட்டு வச்சு ஜெயிக்கிறான் சார். நீங்க அவரை எம்எல்ஏன்னு சொல்லி இப்போ சொல்ல முடியாது. என்ன அரசியல் பக்கம் இருக்கு சொல்லுங்க?
இல்ல சார், அவரையுமே புடுங்கிட்டாங்க. இனிமே அந்த கட்சியில ஒரு அரசியல் அனுபவசாலின்னு யாருமே இல்லையே, எப்படி ஜெயிப்பாங்க?
போன இன்டர்வியூல நான் சொன்ன மாதிரி தான் புஸ்ஸி ஆனந்தின் அதிகாரத்தை குறைத்து ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அருண் பிரசாத் ஐஆர்எஸ் அவர்களும் கட்சியை ஆக்கிரமிச்சு தமிழகத்துல அவங்க வந்து ஒரு நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ஆ.
அது வந்து ஒரு பகல் கனவு. அதே மாதிரி புஸ்ஸி ஆனந்துக்கு இப்போ வந்து தாவு கொடுத்துட்டு இருக்காங்க, நீங்க போங்க புதுச்சேரி கவனிங்க முதல்வர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பகல் கனவை தவிர எதுவுமே நடக்க போறது இல்லை கண்டிப்பா.
இதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் மேல ஏறுறவங்க, மரத்து மேல ஏறுறவங்க, பைக்கை வந்து முன்னாடி ஓட்டுறவங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு TVK
ம். என்னமோ ஒரு பாதுகாப்பு குழுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க.
அது
அதே மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்ல போனோம்னா மகளிர் அணின்னு சொல்லி ஒரு உருவாக்கிங்க. மகளிர் அணியில ஆம்பளைங்களுக்கு என்ன சார் வேலை? மகளிர் அணி பொறுப்பாளர்களா ஆம் ஒரு ஆண்களை வந்து பொறுப்பாளர்களா போட்டிருக்க ஒரு கீழ்த்தரமான கட்சி தவெக. மகளிருக்குன்னு சொல்லி தனி உரிமை இருக்கு, தனி சட்டங்கள் இருக்கு. அப்போ மகளிர் அணி பொறுப்பாளரா நீங்க போட வேண்டியதை பாதுகாப்பு குழு வச்சு என்ன பண்ண போறீங்க? பவுன்சர்ஸ் அவங்க அனுப்ப போறீங்களா? சரி, அப்படியாச்சும் பொழைச்சுக்கோங்களேன், அப்படியாச்சும் பொழைச்சுக்கோங்க.
அல்லாட்டி அரசியல் வரைமுறைன்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது ஒரு புத்தகம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா கூட தவெகவுக்கு ஏதாவது உதவும்னு நினைக்கிறேன். அவங்க ஏதாவது கத்து தற்கொலை கூட்டம்.
அவங்க என்ன சொன்னாலும் சார் ஒரு பக்கு தற்கொலை கூட்டம், அணில் அணில் பாவம், ஏன் அப்படி தரைக்குறைவான வார்த்தைகள்? மக்களுக்காக உழைக்கிறவங்க பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்கன்னு சொல்லி சொல்லல, அவங்களுக்கு வந்து நல்லது செய்யறதுக்காக நல்லதுக்கு ஓட்டு போடுங்க. இது மாதிரி ஒரு தற்கொலை கூட்டம் பின்னாடி, தற்கொலை தலைவர் பின்னாடி போயிட்டு உங்க வாழ்க்கை அழிச்சுக்காதீங்க. பாதி தவெகவின் தொண்டர்கள் இருபது முதல் முப்பது வயசுக்குள்ள உள்ளவர்கள். உங்க குடும்பத்தை ஃபர்ஸ்ட் காப்பாத்த பாருங்க சார். குடும்பத்துக்காக நல்லது பண்ண பாருங்க சார். ஒரு அரசியல் தலை தலைவரும் இல்லை, ஒரு நடிகன் பின்னாடி போயிட்டு உங்களுக்கு என்ன பிரயோஜனப்பட போகுது? கண்டிப்பாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்று மட்டுமல்ல என்றும் தவெக வந்து ஒரு ஒரு முதல் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வந்து வாங்க முடியாத ஒரு கட்சி. கூடிய சீக்கிரம் கட்சி கலைக்கப்படும். டி ராஜேந்திரன் ரெண்டு கட்சி ஆரம்பிச்சாரு, எப்படி கலைச்சிட்டு போயிட்டு திரும்ப சினிமாக்குள்ளேயே போயிட்டாரோ அதே மாதிரி பல நடிகர்கள் வந்திருக்காரு. எல்லாம் எம்ஜிஆர் ஆயிர முடியுமா சார்? எல்லாம் ஜெயலலிதா அம்மையார் ஆயிர முடியுமா சார்? விஜய் அவர்கள் இன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தால் விஜய் வந்திருப்பார் அரசியலுக்குள்ள.
கண்டிப்பா கண்டிப்பா வந்துருப்பாங்க.
எங்க முதல்வர் அவர்கள் இலகு மனம் கொண்டவர்கள், யாரெல்லாம் அரசியல் கட்சி. பட் திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் அனைவரும் இறந்தோ இல்ல அழிந்தோ போயிருக்கிறார்கள் தவிர திமுக என்றும் அழிந்ததாக சரித்திரம் இல்லை சார்.
ஒருவேளை கமல் சார் புரிஞ்சுக்கிட்டு டிவியை உடைச்சிட்டு வந்தவர்லாம் இன்னைக்கு வந்து டிவி அவரு அவர் அவரு வராங்க.
இருக்கலாம், கூடிய சீக்கிரம் வந்து அது மாதிரி விஜய் கூட வந்து திமுகல வந்து இணைஞ்சு ஒரு கௌரவ பதவி வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு.
ஒருவேளை விஜயும் வந்துட்டு கௌரவ பதவி வாங்கிட்டு அது போல வந்தா கண்டிப்பா அப்பவும் திமுக அரவணைக்குமே தவிர கண்டிப்பா தள்ளி விடாது.
நாங்க நாங்க வந்து யாரையும் தட்டி கழிச்சதில்லை, வந்தா அரவணைச்சுக்கோம்.
ஆஹ் இப்போ இத்தனை ஆண்டு காலம் பிஜேபி வந்து தமிழகத்துல வந்து உள்ள வர மக்கள் வந்து ஏத்துக்கிட்டதே கிடையாது. இப்போ வந்து பிஜேபி வந்து நுழைவுச் சீட்டா பயன்படுத்துறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையா இல்ல டிவிகேவாயா?
ரெண்டு பேரும் வந்து எடு ஒரு ஃபியூஸ் கொடுங்கன்னு ஒரு பல்ப்ஸ்
ஆனா பிஜேபி நம்பிட்டு இருக்கிறது இவங்க ரெண்டு பேர்த்தையும் தானே சார்.
அவங்க சார். என்றும் நாலு சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு தவெக எப்பயும் வந்துட்டு சாரி இது பாஜக வந்துட்டு இந்த தாட்டி இருபது சீட்டோ முப்பது சீட்டோ ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். அந்த நாலு சீட்டையும் ஃபியூஸ் பிடுங்கி விட்டுரும் பிடுங்கி விட்டுருவாங்க தமிழக மக்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும். என்றும் பிஜேபி வந்து தாவேக்காவையோ இல்லை ஏடிஎம்கேவையோ நினைச்சு ஒரு நுழைவுச் சீட்டா தமிழகத்துல என்ட்ரி கொடுக்கவே முடியாது.
என்னைக்கும் என்ட்ரி கொடுக்க முடியாது.
நாலு சீட் வச்சிருக்காங்கல்ல, ஏன் வந்து எம்பி தேர்தலில் ஜெயிக்கல? அண்ணாமலை அவர்கள் நின்றார், பெரிய பெரிய தலைவர் அவர்கள் ஏன் ஜெயிக்க முடியல?
அதான் அண்ணாமலையே அதிருப்தியில இருக்காரு அப்படிங்கறதான் இப்போ இது.
அது அவரோட தனிப்பட்ட விருப்பம், அது அவரோட தனிப்பட்ட விருப்பம்.
ஆனா அவர் வெளிக்காமிச்சிக்க மாட்டேங்கிறாரு.
சொல்லிட்டு இருக்காங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போமே, பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கணக்குகள் எப்படி சார் போயிட்டு இருக்கு?
சார், எங்க கூட்டணி வந்து ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி. இன்னைக்கு கூட வந்து தனியரசு அவர்கள் வந்து எங்க கூட கூட்டணி வைக்க போறதா அறிவிச்சிருக்காரு. யார் யார் வராங்களோ நாங்கள் எல்லாத்தையும் அரவணைச்சுக்கிறோம். அவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு சீட்டோ இல்ல தலைவர் என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கண்டிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அளிக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன பணிகள்லாம் மேற்கொண்டுட்டு இருக்கு? மக்களுக்கு இப்ப நான் பல்வேறு திட்டங்கள் வந்து
சார், நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான தேர்தல் பணிகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ஆரம்பிச்சிட்டோம். அதற்கான ஒரு படிக்கல்கள் தான் உங்களுடன் ஸ்டாலின் பல திட்டங்களை அறிவிச்சிருக்கோம் சார். அது மாதிரி ஒரு திட்டங்களே மக்கள் மனசுல இன்னைக்கு டீப்பா வந்துட்டு அவங்க மனசுல பதிந்துருச்சு.
மாண்புமிகு முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சரும் சரி, நம்ம திருச்சி மலைக்கோட்டை நாயகன் மதிப்புக்குரிய ஐயா கே நேரு அவர்களும் சரி, தூக்கமின்றி ஓய்வின்றி ஓடுறாங்க. அடுத்தடுத்து வரும் கால சூழ்நிலைக்கு அந்த கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மழை பருவங்களா இருக்கட்டும், அதுக்கு வந்து போய் பார்க்கறதா இருக்கட்டும், மக்கள் அழிவுக்கு முன் போய் நின்று அதை தடுத்து நிறைய விஷயங்கள் பார்க்குறோம்.
எங்கள் முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களும் மற்ற அமைச்சர்களும் மற்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் திமுகவின் கடைக்கோடி தொண்டன் வரை எடப்பாடி அவர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் ஹெலிகாப்டர்ல போய் வந்துட்டு மழை வெள்ள வெள்ளத்தால் பாதித்த பகுதிகளை பார்த்தாங்க. எங்க முதல்வர் அவர்களும் எங்க துணை முதல்வர்களும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் எங்க எம்எல்ஏஸும் எங்க தொண்டர்களும் அப்படி இல்லை சார். களத்துல ஏதாச்சும் ஒரு மக்களுக்குன்னா முதல்ல நிற்கக்கூடியவன் திமுகவின் தொண்டன்.
ம்.
இது கடைசி வரைக்கும் உலகம் இருக்கிற வரைக்கும் திமுக தொண்டன் தமிழகத்திற்காக போராடி கொண்டே இருப்பான், தமிழக நலனுக்காக போராடி கொண்டே இருப்பான்.
இல்ல, பொதுவா வந்து தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இது ஒரு சேலஞ்சா அமையுமே சார். ஏன்னா அவர் ரொம்ப ஃபாஸ்டா ஒர்க் பண்றாரு. மக்களை சந்திக்கிறதா இருக்கட்டும், முதல்வர்களும் சரி, அமைச்சர்களும் சரி, ரொம்ப வேகமா செயல்பட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தொண்டர்களுக்கு இது பயங்கரமான ஒரு சேலஞ்சிங்கும் நெருக்கடியும் இருக்கும்ல.
அது எங்களுக்கு ஒரு பூஸ்ட் தானே சார். அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கும் ஒரு பூஸ்ட், அவங்கள பார்க்கும்போது என்ன எங்களுக்கும் ஒரு பூஸ்ட் சார்.
ஏன்னா அவங்களே அந்த அளவுக்கு ஓடும்போது
எங்களை மாதிரி ஒரு வளர்ந்து வள வரக்கூடிய ஒரு அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்றோம்னா, நேற்று நான் சென்னையில இருந்தேன் சார், இன்னைக்கு திருச்சியில இருந்தேன். மக்களுக்காக தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எங்கள் குடும்பத்தை விட்டு, எங்கள் சுய லாபங்களை விட்டு, எங்கள் சந்தோஷத்தை விட்டு, ஒரு மருத்துவராகவும் சொல்றேன், மக்களுக்காக இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். என்னை மாதிரி சக மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, சக அட்வொகேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. குடும்பத்தையும் அவங்க சுய லாபத்தையும் விட்டு மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறோம். ஏன்? தமிழகம் நல்லா இருக்கணும், மீண்டும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி அமையணும், எங்கள் தலைவர் அவர்கள் தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதல்வர் ஆகணும்னு சொல்லி உழைச்சிட்டு இருக்கோம். அதனால எங்க தலைவர் வந்துட்டு அவங்க இறங்கி வேலை பார்க்கறது எங்களை நாங்க ஒரு பூஸ்டா எடுத்துட்டு நாங்க இன்னும் விவேகமா செயல்படுறதுக்கு ஒரு ஊன்றுகோல் தான் எங்க தலைவர் தளபதி அவர்கள்.
இப்படி இருக்க சூழ்நிலையில சார் TVK இப்ப மறுபடியும் வந்து ஒரு கூட்டத்தை போட்டு அவங்க முகத்தை காமிச்சிட்டாங்க.
ஆ
இனிமேல் வந்து அவரு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பேசுறவங்கள வாடகை வாய்கள்னு சொல்லி சொல்றாங்க. விஜய் அவர்கள் வந்து அட்வொகேட் எல்லாம் வழக்கறிஞர்களை கோடியில் புரளும் வழக்கறிஞர்கள் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்களையும் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இனிமே வந்து அவரும் அவன் அந்த ஆதவா இருக்கட்டும், விஜய் அவர்களா இருக்கட்டும், அவங்க எந்த மாதிரி வாடகை வாய்கள்லாம் நியமிக்க போறாங்க? நீங்க எப்படி அவங்களெல்லாம் எதிர்கொள்ள போறீங்க?
நியமிச்சிட்டாங்களே ஆல்ரெடி. இந்த தொண்டரை படையோ என்னமோ தொண்டர் அணியோ என்னமோ ஆரம்பிச்சாங்கல்ல, அதுல ரிட்டையர் ரிட்டையர் ஆன பல ஐபிஎஸ் அதிகாரிகளும் பல காவல்துறை அதிகாரிகளும் ஹையர் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
நிறைய படைகள் ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஆதவுக்கு என்ன சார் வேலைங்க?
ஆதவுக்கு எதுவுமே வேலை இல்லை சார். விஜயை வந்து ஒரு முட்டாளாக்கணும், அவருக்கு வந்து ஒரு பிம்பத்தை, நீங்க தான் அடுத்த முதல்வர் ஒரு பிம்பத்தை சொல்லி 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 அவர் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அழிவை நோக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறார் ஆதவ். அவ்வளவுதான்.
நிறைய ஸ்கிரிப்ட் ரைட்டர்லாம் வந்து விஜய்க்காக நிறைய கதைகள் எழுதி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் திரும்ப சொல்றேன், நீங்க ஒரு நல்ல நடிகர். நான் உங்க ஃபேன் இல்லைங்க, நான் சூப்பர் ஸ்டார் ஃபேன். திரும்ப சொல்றேன், நீங்க ஒரு நல்ல நடிகர். உங்களை நம்பி நிறைய தொண்டர்கள், ரசிகர்கள் இருக்க, ரசிகர்கள் தொண்டர்களை விட ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ரசிகர்கள் இருக்காங்க.
நல்ல படங்களை தாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அரசியலை விட்டுருங்க. ஏன் தமிழக அரசியல்ல வந்து உங்களால நிலைத்து நிற்க முடியாது? உங்களுக்கு அந்த அரசியல் பக்குவமும் இல்லை. உங்களால தமிழக மக்கள்லையும் வந்து ஒரு பக்குவப்படாத அரசியல்வாதிகள் தமிழக மக்களையும் உங்களால காக்க முடியாது. அதற்குண்டான நல்ல பணிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் அவரே முதலமைச்சர் ஆவார். அதனால விஜய் வந்து நடிக்க போயிட்டா நல்லது.
இப்ப ரெண்டாயிரம் இனிமே வந்து கூட்டணி கணக்குகள்லாம் ஒவ்வொன்றா இனிமேல் வெளியாயிரும்.
எப்படி சார் காங்கிரஸ் திமு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுல சார் இருக்கு?
திமுகவின் கூட் போனதாட்டி சொன்ன மாதிரி தான், கை என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கை கொடுக்குமே தவிர வேற எங்க போனாலும் அண்ணன் ராகுல் காந்தி அவர்களுக்கு என்ன நடக்கும் என்பது தெரியும்.
திராவிட முன்னேற்ற கழகம்
அதனால ஒரு சேஃபான ஹேண்ட்ஸ்ல அவங்க திமுகவோட கை கொடுத்திருக்காங்க.
இல்ல என்ன அபிஷியலா நம்ம என்ன வெளியிடவே ஒரு ரகசிய பாதுகாப்பாவே இருக்கே அது.
அது இது வரைக்கும் கூட்டணி ஒரு தேசிய கட்சி சார் காங்கிரஸ், அவங்க வந்து கூட்டணி மாறணும்னா கடைசி நேரத்துல எல்லாம் மாறுவாங்க.
ஆமா.
இது இந்த நேரத்துல அவங்க மாறி இருக்கணும்.
ம்.
இதுவே என்ன சொல்லுது, கடைசி வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் தான் கை வந்து பயணிக்கும் என்று ஆக்கப்பூர்வமாக நம்ம சொல்லலாம்.
ஒருவேளை TVK கொக்கி போட எதுவும் பிளான் பண்ணுவாங்களோ?
சரி, ட்ரை பண்ணட்டும் ட்ரை பண்ணட்டும் ட்ரை பண்ணட்டும். நாங்கள் வந்து எங்க நீங்க யார் கூட வேணாலும் கூட்டணி வச்சுக்கோங்க சார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் எங்களுக்கு ஒரு பிராண்ட். ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழகத்திற்கு பிராண்ட், திருச்சிக்கு பிராண்ட் வந்து ஐயா கே என் நேரு. அந்த மக்கள் முகத்தை பார்த்தும் அவர்கள் செய்த திட்டங்களையும் பார்த்தும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னமான உதயசூரியனுக்கு வாக்களிக்கிறார்கள் தவிர மக்களுக்கு நல்லது பார்த்து பண்ணியிருக்கோம், அதை பார்த்து மக்கள் வாக்களிக்கிறாங்க. கூட்டணி பலமும் எங்களுக்கு இருக்கு. ஒரு கட்சி ரெண்டு கட்சி வந்து வெளியில போனாங்கன்னா அது அவங்க சுயலாபத்திற்காக அவங்க போறாங்க, அதை வச்சு மக்கள் தீர்மானிக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சின்னமும் எங்க பிராண்ட். கண்டிப்பா அந்த சின்னத்திற்கும் தலைவருக்கும் வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்.
உங்களோட இந்த நேர்காணல்ல நாங்கள் POLITICAL LEADER TRICHY channel சார்பாக ஒரு கேள்வி இதில் கேட்கலாம் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட நான்கு ஆண்டு முடிந்து அடுத்து எலெக்ஷனை சந்திக்க போகுது திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ திருச்சிராப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற பணிகள்லாம் நிறைவு பெற்று பெரும்
வளர்ச்சி தான் சார்.
வளர்ச்சியை நோக்கி போய் இப்போ பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், கலைஞர் முனையம் பேருந்து நிலையமாக இருக்கட்டும், இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள் திருச்சிக்கு வந்து வளர்ச்சி திட்டங்கள் கொடுத்துருக்கோம். ஆனால் நிறைய திட்டங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது இப்போ எலெக்ஷன் நேரங்களில் எப்படி முடிஞ்சிருமா, இல்லை எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து முடியுமா?
எலெக்ஷன்னால வந்து கிடப்புல போட மாட்டோம்.
ம்.
ஆல்ரெடி அப்ரூவ் ஆன திட்டம், இதுக்கும் எலெக்ஷனுக்கும் சம்பந்தம் இல்லை. அது பாட்டுக்கு வளர்ச்சி பணிகள் ஆக்கப்பூர்வமா நடந்துட்டு இருக்கும்.
ம்.
இன்னும் மீண்டும் தமிழகத்திற்கு திமுக ஆட்சி தான் அமைய போகுது. இன்னும் பல திட்டங்கள். எனக்கு ஒரு எனக்கு ஒரு சுயமான ஒரு வேண்டுகோள், தமிழகத்தில் திருச்சி வந்து ஒரு ஹார்ட் ஆஃப் the state, இரண்டாம் தலைநகரமா நம்ம திருச்சியை வந்து அறிவிச்சா முதல்வர் அவர்களுக்கு கோடான கண் கோடி நன்றியை வந்து தமிழக மக்களும் திருச்சி மக்களும் தெரிவித்துக் கொள்வோம். அது மாதிரி எங்க நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரும் இன்னொரு அமைச்சர் இருக்காங்க, நல்ல ஒரு வர வளர்ச்சி பணிகளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. சென்னையை போல திருச்சியும் அதிவேகமா வளர்ந்து கொண்டிருக்கிறது. பல ஐடி கம்பெனிஸ் இங்கே அப்ரோச் ஆயிருக்கு, பல இண்டஸ்ட்ரீஸ் திருச்சியில வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இது இந்த ஒரு வேண்டுகோள் தான், இரண்டாம் தலைநகரமாக தமிழகத்தின் இதயமான திருச்சியை அறிவித்தால் நன்றாக இருக்கும்.
அதே போன்று ஃபோர்ட் கம்பெனி கூட மறுபடியும் ஒப்பந்தம் வந்து தயாராகி நிறைவு பெற்றிருக்கு.
அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் யூஎஸ்ல போயிட்டு திரும்ப ஃபோர்டை வந்துட்டு ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ரீஎன்ட்ரி. ஆமாம்,
இதே மற்ற ஆட்சியாளர்களாக இருந்தால் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க, அதுலேயும் ஒரு லாபத்தை எதிர்பார்த்திருப்பாங்க. ஃபோர்டு கம்பெனி ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்பு மூடப்பட்ட கம்பெனி இன்னைக்கு திரும்ப வந்து தமிழகத்துல கொண்டு வந்திருக்காங்கன்னா அது நிலையான ஒரு ஆட்சியையும் நல்ல ஒரு ஆட்சியையும் மக்கள் முதல்வர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, தமிழக முதல்வருக்கு தமிழக மக்களுக்கு தந்துட்டு இருக்காங்கன்னா இந்த ஒரு ரீஎன்ட்ரியா நம்ம பார்க்கணும்.
அதே போன்று விளையாட்டுத் துறையில கூட சாதனை படைச்சு வருது தமிழகம். இது எப்படி நீங்க மாறுதட்டி பெருமிதம் கொள்றீங்க?
கண்டிப்பா சார், ஒரு விளையாட்டு வீரர் நானே வந்துட்டு ஒரு ஸ்விம்மர். இதை என்ன சொல்லணும்னா விளையாட்டு துறையில் இன்று தமிழகத்துல இல்ல இந்தியால பாதிக்கு பாதி பேர் அனைத்து ஒரு விளையாட்டு துறையிலும் தமிழர்கள் இருக்கிறார்கள். எங்க துணை முதல்வர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்ததுக்கு அப்புறம் நிறைய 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 ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காரு. அதே மாதிரி சிட்டிக்கு city mini indoor stadiums, Olympic stadiums, அதே மாதிரி திருச்சியில ஒலிம்பிக் ஸ்டேடியம் அமைய போகுது இப்போ.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அதெல்லாம் வந்து எங்க துணை முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பொறுப்பேற்ற பின் நடக்குது. இன்னும் பல மாணவர்கள் மக்களுக்கு பேரண்ட்ஸ்க்கு ஒரு வே தாழ்மையான வேண்டுகோள், படிப்புல மட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸ்லையும் தமிழக மாணவர்களால் சாதிக்க முடியும், ஸ்போர்ட்ஸ்லையும் உங்க பிள்ளைங்களை வந்துட்டு ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு வர முடியும்னு சொல்லி தமிழக அரசு இன்னைக்கு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு. அதனால ஸ்போர்ட்ஸும் வந்து ஒரு கரியரா அவங்க உங்க லைஃப் டேர்னிங் பாயிண்ட் ஒரு கரியரா அமைக்கணும்னு சொல்லி ஒரு பேரண்ட்ஸ்க்கு ஒரு தாழ்மையான வேண்டுகோளையும் நம்ம சொல்லிக்கலாம்.
இது போன்ற ஆக்கப்பூர்வமான நிறைய செயல்களும் மக்களுக்கான தேவைகளும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா செஞ்சுட்டு இருக்க மாண்புமிகு முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் மீண்டும் ஆட்சி அமைய பொலிட்டிக்கல் லீடர் சேனல் சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோன்று நீ TVK ரசிகர்களுக்கு நீங்க இறுதியா அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுங்க?
நான் சொன்ன மாதிரி தான் உங்களில் பாதி பேருக்கு ஓட்டு இல்லை, பாதி பேர் அம்மா அப்பா இருக்காங்க, உங்களுக்கு குடும்பம் குட்டிகள் இருக்கு, உங்க குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு கபட நாடகம் நடிகனின் பின்னால் உங்கள் வாழ்க்கையை இழக்காதீர்கள். உங்க மக்களுக்கான நீங்க ஓட்டு போடுங்க, ஓட்டு வந்து உங்க உரிமை, யாருக்கு வேணாலும் போட்டுங்க போடுங்க. நாற்பத்தி ஒரு உயிர்கள் பலியாயிருக்கு. அதே மாதிரி உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க. இது மாதிரி ஒரு கூட்டமோ கூட்ட நெரிசல்லையோ இல்லை ஒரு பொலிட்டிக்கல் விஜயின், அதாவது குறிப்பா சொல்லணும் விஜயின் மீட்டிங்ஸ்ல போயிட்டு உங்க உயிரை விட்டுட்டு உங்க ஃபேமிலியை கஷ்டப்படுத்த விடாதீங்க. ஃபேமிலியை நல்லா பார்த்துக்கணும். ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட். தமிழக முதல்வரே என்ன சொல்லிக்கிறாங்க, குடும்பத்தை முதல்ல பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்றாங்க. அதனால குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நல்ல ஒரு டிசிஷனை தவெகவின் தொண்டர்கள் விஜய் அவர்களின் ரசிகர்கள் எடுப்பார் என்று நம்ம நம்புறோம்.
ஓகே சார், உங்களோட ஆக்கப்பூர்வமான பல்வேறு சிந்தனை மிக்க பதிவுகளை பொலிட்டிக்கல் லீடர் சேனல் சார்பு பொலிட்டிக்கல் லீடருக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்வுல நம்ம இணைஞ்சு பேச இருக்கோம் சார்.
நன்றி நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. நன்றி நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.